வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். பின்னலாடை தொழில்துறை வளர்ச்சியினுடைய பின்னணியில் ஏராளமான எந்திரங்களுடைய பங்களிப்பு மிக அவசியமான ஒன்றாக திருப்பூர் தொழில்துறையில் பயன்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் NEW FUTURE TECH என்ற நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் அன்பு சகோதரர் திரு சீதாராமன் அவர்கள் இந்த துறையில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஆழ்ந்த அனுபவம் மிக்கவர். இந்த எந்திர விற்பனை அதனுடைய தொழில்நுட்ப ஞானத்தில் அவர் நீண்ட அனுபவம் கொண்டவர். வாங்க, இந்த KNIT-TECH கண்காட்சியில் என்ன எந்திரங்கள்லாம் அவங்க காட்சிப்படுத்துகிறாங்க, இன்றைய தொழில் நிலைகள் குறித்து நம்ம சார்கிட்ட பேச போகிறோம். நாம் NEW FUTURE TECH நிர்வாக இயக்குனர் திரு சீதாராமன் அவர்களை சந்திக்கிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
25 ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் எந்திர விற்பனை துறையில் நிறைய சாதிச்சிருக்கிறீங்க, நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறீங்க. நுணுக்கமாக இந்த தொழில்துறைக்கு தேவையான எந்திரங்களை ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கறதுல நிறைய ஜெயிச்சிருக்கிறீங்க.
ஆமாம்.
சொல்லுங்கள், இந்த KNIT-TECH 2024 கண்காட்சி மார்ச் 1 முதல் 4 வரை நடக்கிற அந்த கண்காட்சியில் நீங்கள் தொழில்துறைக்கு வழங்கக்கூடிய எந்திரங்களை பற்றி நம்ம பேசலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சீதாராமனுங்க. சார் ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 டிகேடாக நம்ம இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு, அதாவது அதிநவீன தொழில்நுட்பத்தில் வரக்கூடிய எந்திரங்களை இங்கே உள்நாட்டு அண்டு எக்ஸ்போர்ட்டர்ஸ்களுக்கும் இருக்கிறதுல என்ன வேர்ல்டில் பெஸ்ட் டெக்னாலஜி மெஷின்ஸ் அவைலபிளோ அதை நம்ம கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்ருக்குறோம் வித் பெஸ்ட்டு பேக்கப் சர்வீஸோட. இது கடந்த 3 டிகேட்ஸாக நாம் வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து உலகத்தில் எந்த மூலையில் எந்த பெஸ்ட்டு டெக்னாலஜி அவைலபிள்ங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு வந்து அதை நம்ம அனலைஸ் பண்ணி நம்மளோட இண்டஸ்ட்ரிக்கு எது தேவை. இப்போது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்மளுக்கு வந்து லேபர் வந்து it is become very expensive. அது வந்து அதுக்கு என்ன சொல்யூஷனு. இப்போ ஒரு டெக்னாலஜி வந்து அஃபோர்டபுள் காஸ்ட்டில் நம்ம கொடுக்கணும். அதே சமயத்தில் the maximum efficiency நம்ம கொடுக்கணும். ஸோ அதை வந்து நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம இண்டஸ்ட்ரிக்கு அதை நம்ம கொண்டு வந்து கொடுக்கறது நம்மளுடைய தலையாய கடமை. அதை நாங்கள் ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருக்குறோம். Thanks to the industry. Okay sir கேட்டாங்க, நிட்டெக் இந்த எக்ஸிபிஷன் வந்து அவர் ஸ்டால் நம்பர் வந்து A2. நம்ம வந்து அதாவது இப்போ இந்த டெக்னாலஜி இந்த ப்ரெசண்ட்டு சினாரியோவில் என்ன நம்ம ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்குறோம், அது என்ன டெக்னாலஜிஸ் நம்ம அடாப்ட் பண்ணால் நம்மளோட கார்மெண்ட்டோடைய குவாலிட்டியை நம்ம பெட்டராக பண்ண முடியும், அதை எப்படி எஃபிஷியன்சியை இன்க்ரீஸ் பண்ண முடியும், எப்படி வந்து நம்மளை வந்து ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி அந்த கார்மெண்ட் ஆன் டைமுக்கு வந்து நமக்கு வந்து டெலிவரி பண்ண முடியும், இதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அது எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்யூஷன் வச்சுருக்கிறோம். எங்களுடைய கம்பெனி நியூ ஃப்யூச்சர் டெக்ங்கிற இந்த கம்பெனி வந்து கம்ப்ளீட் டெக்னாலஜி, அதாவது ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடிங் கம்பெனியாக நாங்கள் பண்ணுறோம். ஃப்ரம் கட்டிங்லேருந்து ஃபினிஷிங் பேக்கிங் வரைக்கும் நம்மள்ட்ட சொல்யூஷன் இருக்குது. பர்டிகுலராக இந்த நிட்டெக் எக்ஸிபிஷனில் நம்மளோட ஸ்டாலில் நீங்கள் வந்து மிகப்பெரிய சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அது என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய திருப்பூருடைய மேஜராக நம்மளோட ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நிட்வேர் கார்மெண்ட்ஸ். நிட்வேர் கார்மெண்ட்ஸில் போலோ ஷர்ட்ஸ் இருக்குது, டிஷர்ட்ஸ் இருக்குது, அண்டர்வேர்ஸ் இருக்குது. இப்போ நியூ புதுசாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேன்மேட் ஃபைபர்ஸில் உள்ள வரக்கூடிய ஆக்டிவ் வேர்ஸு, அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் வேர்ஸு, இதுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன். இது எல்லாத்துக்குமே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மெஷின்ஸ். இது வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான நிறைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்ஸை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து இங்கே திருப்பூரில் உள்ள அனைத்து தொழில்துறையினரும் தவறாமல் வந்து கலந்துக்கிட்டு இதுக்கு உண்டான பலனை அடைஞ்சிக்குமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிற வகையில் நீங்கள் எந்திரங்களை வந்து அங்கே, ஏன்னா MMF சொன்னீங்க நீங்கள்.
ஆமாங்க,
ஏன்னா MMF நோக்கிய பயணத்தில் தான் ஏற்றுமதியாளர்களும் சரி உள்நாட்டு உற்பத்தியாளர்களும் ஒரு விழிப்புணர்வோடு அவங்க வந்து தேடுதல் நிறைய இருக்குது.
கரெக்டு.
அவர்களுடைய தேடுதலுக்கான எந்திரங்கள் நீங்கள் வந்து அங்கே காட்சிப்படுத்துகிறேன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாங்க,
உண்மையிலேயே நிச்சயமாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற வகையில் தான் உங்களுடைய ஸ்டால் இருக்கும்னு கருதுகிறோம்.
கண்டிப்பாக
நீங்கள் எந்திர விற்பனை மாத்திரம் இல்லாமல் நிறைய வந்து இளைஞர்களை உருவாக்கக்கூடிய நிறைய பயிற்சிகள்லாம் நீங்கள் NEW FUTURE TECH மூலமாக கொடுக்குங்க. அதை பற்றி ரெண்டு வார்த்தைகள்.
கண்டிப்பாக. சார் ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க. நம்மளுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எஜுகேஷன் is ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நம்ம வேர்ல்டு கிளாஸ் டெக்னாலஜி மெஷின்ஸை நம்ம வந்து இங்கே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அதை வந்து அறிமுகப்படுத்துகிறோம், அதை வந்து எல்லாருக்கும் பலனடையணும். ஆனால் அதுக்குண்டான டெக்னிக்கல் டீமு, அதுக்குண்டான நோஹோ தெரியாமல் வந்து அந்த மிஷினை வந்து கையாளுற தன்மை வந்து எல்லாருக்கும் சிரமம். அதுக்கு வந்து நம்ம NEW FUTURE TECH என்ன நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குதுன்னா, தொடர்ந்து இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்க்கு உண்டான செமினார்ஸு, மெயின்டெனன்ஸ்க்கு உண்டான செமினார்ஸு, ப்ரொடக்ஷன் டீமுக்கு உண்டான செமினார்ஸ், இது மாதிரி வந்து பீரியாடிக்காக எவ்ரி மந்த்து நாங்கள் காண்டக்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இதனால் பல பல நூற்றுக்கணக்கான நபர்கள் வந்து இதில் வந்து பலனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம கண்டினியூவாக பண்ணுறதுக்கு உண்டான இதை நம்ம முயற்சி செஞ்சிட்ருக்கிறோம். I hope it will be.
உங்களுடைய நல்ல முயற்சிகள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நேயர்களே, MMF man-made fibre செயற்கை நூலிழைகளினாலான ஆடைகளை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தி உலகளாவிய வர்த்தகத்திலே உயர வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு இலக்கோடு பயணிக்கிற தொழில்துறையினர் நிச்சயமாக NEW FUTURE TECH அரங்கத்திற்கு போய் இந்த எந்திரங்கள்லாம் பார்த்து அதனுடைய செயல்முறை விளக்கங்கள் எல்லாம் சார்ட்ட கேட்டு அறிந்து நீங்கள் அவசியம் இந்த NEW FUTURE TECH அரங்கத்திற்கு சென்று தொழிலை வளர வாழ்த்துக்கள். நன்றி சார், உங்களுடைய நல்ல பேட்டிக்கு நன்றி. நன்றி, வணக்கம் நேயர்களே, வணக்கம்.